My dear masters, my dear friends, my dear gods, எல்லோருக்கும் வணக்கம். மேடம் நல்ல இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருக்காங்க. டெக்னிக்கல் நாலேஜ் இருக்குது, பத்ரி சார் எதுவுமே விட மாட்டாங்க, எல்லாமே யூஸ் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது உண்மைதான், இல்லை அப்படின்னு சொல்ல. ஒரு ரிசோர்ஸ் இருக்குது அப்படின்னா அதை ரைட் வேல யூஸ் பண்ணால் அது நமக்கு மட்டுமே கிடையாது, இந்த உலகத்துக்கே ஒரு நன்மை அப்படின்றது கிடைக்கும். இந்த டெக்னிக்கல் நாலேஜ் அப்படின்றது எனக்கு எப்படி வந்தது அப்படின்னா, கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு அப்புறம் சப்ஜெக்டில் போகலாம். எனக்கு எப்படி வந்தது அப்படின்னா, எப்படி வந்ததுன்னு சொல்லி எனக்கும் தெரில. சின்ன வயசுலேருந்து கூட ஒரு பொருள் ஏதாவது பார்த்தா இப்படி செஞ்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு புரியுது, அவ்வளோதான். அது யாரும் சொல்லி கொடுக்கல. இப்போ இந்த கேமரா இருக்குது, சின்ன வயசில் இருக்கும்போது அதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி தானாட்டுக்கதே தெரியுது. நம்ம வீட்டில் என்னென்ன இருக்கும், மிக்ஸி இருக்கும், ஃப்ரிட்ஜ் இருக்கும். அந்த நேரத்தில் நான் ஒரு 5-10 வயசு இருக்கும்போது டேப் ரிகார்டரு, ரேடியோ, இந்த மாதிரி எல்லாமே இருந்துச்சு. யாரும் இல்லாத நேரத்தில் அது ஓப்பன் பண்ணிவிடுவேன் எல்லாமே உட்காந்து. ஆனால் திரும்பி அப்படியே போடுறேன். நான் ஓப்பன் பண்ணியிருக்கிறது கூட யாருக்குமே தெரியாது, ஏன்னா அது திரும்பி அப்படியே வேலை செய்யுது, அவ்வளோதான். அது எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியாது. ஒரு பொருள் பார்த்தா அதில் என்ன இருக்குது, அது எப்படி வேலை செய்யுது அப்படின்னு சொல்லி புரியுது. அந்த மாதிரி அந்த பிரெயின் அப்படின்றது அப்படி இருந்துச்சு. எல்லாருமே நிறைய கோர்ஸுக்கெல்லாம் போயிருக்காங்க. நான் இப்போது வரைக்கும் ஒரு கோர்ஸுக்கும் போனதே இல்லை. வீடியோஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சேன், வீடியோ எடிட்டிங் தானாட்டுக்கு தான் வந்தது. நான் எந்த கோர்ஸும் பண்ணல. 2005 யூடியூப் மட்டும்தான் இருந்துச்சு. அந்த வீடியோ பார்த்தா இந்த மாதிரி கோர்ஸ் வீடியோ எல்லாமே எதுவும் இல்லை. அப்போது வீடியோ பார்த்து கூட நான் கற்றுக்கல, தானாட்டுக்கு தான் வந்தது. சிஸ்டம் முன்னாடி உட்கார்ந்த ஒரு வீடியோ எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணால் within half an hour to 1 hour நான் வீடியோ எடிட்டிங் நானே பண்ண ஆரம்பித்தேன். வெப்சைட் டெவலப்மெண்ட்டு, அதுக்கு வெப் டிசைனிங்கு, வெப் டெவலப்மெண்ட்டு கோர்ஸ்க்கும் நான் எங்கேயுமே போனதில்லை. எல்லோரும் சொன்னாங்க, ஹைதராபாத் போங்க, அபிட்ஸில், அமீர்பேட்டில் நிறைய இன்ஸ்டியூட் இருக்குது, கம்மி ரேட்டில் சொல்லிக் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி. அந்த கம்மி ரேட் கொடுக்குறதுக்கு அதுவும் என்கிட்ட இல்லை. அப்போது அனுப்புகிறவங்க கூட யாரும் இல்லை, தெரியாது. தானாட்டுக்கதே வந்தது. புக்கு, சில புக்ஸு படிச்சிருக்கேன், வெப் டிசைனிங், வெப் டெவலப்மெண்ட்டு பற்றி, அவ்வளோதான். வேறு எங்குமே போனதில்லை, தானாட்டுக்கதே வந்தது. எல்லாருக்குமே என்ன அனுமானம் வருது அப்படின்னா, நீ யார்கிட்டேயோ நிறைய இந்த பயிற்சி எடுத்திருக்க, அதுக்காக இவ்வளோ அழகாக பண்ணுறேன். ஒரு 10 பேர் உட்காரும்போது, இன்டர்வியூக்கு போகும்போது, அங்கே சினாரியோ சொல்லும்போது 9 பேருக்கும் தெரியாது. டக்குன்னு நான் ஆன்சர் சொல்லியிருக்கேன். நீ எங்கே படித்த அப்படின்னா, எங்கேயுமே படிக்கல. எந்த ஊர் நீ அப்படின்னா, ஒரு சின்ன கிராமம். கிராமத்தில் இருந்து வந்த உனக்கு தெரியுது, சென்னை சிட்டியில் இருக்கிறவங்க எங்களுக்கு தெரியல, எப்படி வந்தது உங்களுக்கு அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி எல்லாம் நிறைய அதிசயங்கள்.
என்ன அதிசயமோ தெரியாது. ஓகே, இப்படி இருக்கும்போது ஒரு வாட்டி பத்ரிஜி வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணி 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 அதை தான் ஒரு ஒர்க்காக வச்சுருந்தேன். 2006-7 அந்த நேரத்தில் எல்லாமே பத்ரிஜி எங்கே போவாங்களோ அவங்க எல்லாமே ஃபோன் பண்ணி அந்த சிடி கேசட்டு எல்லாம் வர வச்சு அதை வீடியோ எடிட்டிங் பண்ணி அப்லோட் பண்ணேன். பத்ரிஜிக்கு யாரோ சொல்லியிருக்காங்க, சார் நீங்கள் சென்னைக்கு போய் நேற்று சொன்னீங்களே அது நாங்கள் பார்த்துட்டோம் சார் அப்படின்னு. எப்படி பார்த்தா நீ, எங்கே பார்த்தா, யார் அமிச்சார் வீடியோ அப்படின்னாரு. யூடியூப்பில் வந்தது சார் ஆல்ரெடி அப்படின்னாரு. யூடியூப்பில் என்னை பார்த்து என் பின்னாடி வந்து ரெக்கார்ட் பண்ணி எனக்காக இவ்வளோ அழகாக எடிட் பண்ணி யார் போடுறாரு அப்படின்னு சொல்லி அவங்க தேட ஆரம்பித்தார் என்ன. அதுக்கப்புறம் நான் அப்படின்னு சொல்லி தெரியும் போது சென்னைக்கு ஒரு வாட்டி வந்திருந்தாங்க. You are born for that அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தெரியாது எதுக்கு அப்படின்னு சொல்லி. அதாவது என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நாம் எதுக்காக பிறந்திருக்கிறோமோ அந்த விஷயம் நம்ம கையிலேயே இருக்கும். எப்பவுமே ஒரு ஆபரணமாக உங்கள் கையிலேயே இருக்கும். அந்த அந்த ஆபரணம் எது அப்படின்றத நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். எனக்கு குழந்தை வயசுலேருந்து அப்படி இருக்குது. அந்த டெக்னாலஜி அப்படின்னா அப்படி பார்த்தா புரியுது, அப்படி கை வச்சா அது ஒர்க் ஆகுது. அதுவே நீங்கள் ஏதாவது ஒரு பிரமிடு கட்டு அப்படின்னா எனக்கு தெரியாது, எனக்கு வராது. அங்கே போய் நின்று அந்த சிமெண்ட்டு காங்க்ரீட்டு அதெல்லாம் போடு அப்படின்னு ஐயா எனக்கு தெரியாதுப்பா வந்துடுவேன். எலக்ட்ரானிக்ஸு, சாஃப்ட்வேர் இது எல்லாமே எப்படி இருந்தாலும் எல்லாமே செட் பண்ணிவிடுவேன். அந்த மாதிரி ஒரு நாள் தியானம் செய்யும்போது ஒரு அனுபவம் வந்தது. என்ன அனுபவம் அப்படின்னா, ஒரு இடத்துல ஒரு கிரகத்தில் இருந்த அங்கே பத்ரிஜி வந்திருந்தாங்க. நிறைய பேர் ஒரே மாதிரி இருக்கிறார் அந்த கிரகத்தில் எல்லாமே. இப்போ இங்கே எத்தனை கலர் கலராக ட்ரெஸ்ஸு போட்டிருக்கோம், ஒருத்தர் இருக்கிற மாதிரி இன்னொருத்தர் இல்லை. ஆனால் அந்த கிரகத்தில் ஒரே மாதிரி இருக்கிறாங்க எல்லாருமே. ஒருத்தருக்கு சொன்னால் யாரோ எல்லாருக்குமே தெரிஞ்சு போயிடும். அந்த மாதிரி கிரகம் அது. இது என்ன கிரகம்ப்பா இது, இங்கே இருக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லி அங்கே ஆயிரக்கணக்கான ஆன்மாக்கள் எல்லாமே இருக்காங்க. ஆனால் என்கிட்டயே வந்து பேசுகிறார் பத்ரிஜி. அவர் என்ன பேசுகிறாரு அப்படின்னா, நான் இந்த பூலகத்துக்கு நான் போகிறேன், ஒரு மிகப்பெரிய மாபெரும் ஒரு உள்மாற்றம் பூமாதேவிக்குள்ளே ஒரு மாற்றம் கொண்டு வருவதற்காக நான் போகிறேன், நீ வரணும் என் கூட அப்படின்னாரு. அவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட்டுக்கு எங்களுக்கு கூப்பிட்றீங்களே, எங்களுக்கு எதுவுமே தெரியாது, நீங்கள் ஒரு புத்தர் ஆயிட்டீங்க, நாங்கள் இங்கே ஏதோ சின்ன வேலை பண்ணுறவங்க, இங்கே நான் என்ன பண்ணுறது சார் அப்படின்னு. இந்த உலகத்தில் இருக்கிற டெக்னாலஜி எல்லாமே கொண்டு வரணும் நீ சார். எனக்கு தெரிஞ்ச டெக்னாலஜி இவ்வளோ தான். அங்கே பாருங்கள் அவர் உட்காந்துருக்காங்க, எவ்வளோ தெரியுது, அவங்கள கூப்பிட்டு போனால் அங்கே உங்க நிறைய பண்ணுவாங்க அப்படின்னா. அவன் வேணாம் எனக்கு, நீ தான் வேணும் அப்படின்னு. எதுக்காக அப்படின்னா, பியூரஸ்ட் சோல்ஸ்னு மட்டுமே நான் செக் பண்ணி செக் பண்ணி கூப்பிட்டு வந்துட்டு இருக்கேன். உனக்கு தெரிஞ்சது கடுகளவுக்கு தான், பட் பியூரிட்டி ஒரு பூசணிக்காய் அளவுக்கு இருக்குது. அவனுக்கு டெக்னாலஜி பூசணிக்காய் அளவுக்கு இருக்குது, பியூரிட்டி கடுகளவுக்கு தான் இருக்குது. எனக்கு அந்த பூசணிக்காய் வேணாம், இந்த பூசணிக்காய் வேணும். பியூரிட்டின்றது தான் நான் பார்ப்பேன். நீ உனக்கு தெரிஞ்ச கடுகளவோட டெக்னாலஜியோட இந்த உலகமே மாற்ற முடியும், நீ வா அப்படின்னாரு. சரி சாமி, நீ கூப்பிட்டா நான் வராமல் இருப்பேனா? கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்லி அவர் கூட வந்திருக்கேன். அவர் எதற்காக கூப்பிட்டு வந்திருக்காங்க? இந்த சொசைட்டியில் ஏதாவது டெக்னிக்கல் பர்சனாக அந்த டெக்னாலஜி டவுன்லோட் பண்ணி எல்லாருக்குமே கொடுக்குறதுக்காக என்னை கூப்பிட்டு வந்திருக்காங்க. ஸோ அதுக்காக அந்த பர்பஸ் மேலே வரும்போது நான் கை வச்சா அது தானாட்டுக்கு வருது. ஸோ அந்த வேர்ல்டு பேர் என்ன அப்படின்னா, நான் வந்த வேர்ல்டு பேர் ஸ்பைடர் வேர்ல்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பார்த்தா கூகுளு, மைக்ரோசாஃப்ட் பிங்கு, ரஷ்யாவில் யாண்டிக்ஸு, இந்த மாதிரி எல்லாமே சர்ச் இன்ஜின்ஸ் இருக்கு இல்லையா? இதில் மெயின் ப்ரோக்ராமிங் டெக்னாலஜியில் ஒரு டேர்ம் யூஸ் பண்ணுவாங்க. அது என்ன அப்படின்னா ஸ்பைடர்ஸ். ஸ்பைடர்ஸ் க்ரால் ஆகணும். கூகுளில் ஸ்பைடர்ஸ் எல்லாமே க்ரால் ஆனால் தான் நமக்கு அந்த வெப்சைட் அப்படின்றது லோட் ஆகும். அந்த ஸ்பைடர் அப்படின்றது டெக்னாலஜி எல்லாமே அந்த வேர்ல்டு இருந்தால் அமுச்சிருக்காங்க. அங்கே எக்ஸ்போர்ட் பண்ணி இங்கே டவுன்லோட் இம்போர்ட் பண்ணி அந்த டெக்னாலஜி வந்திருக்காங்க. அந்த ரெப்ரசன்டேட்டிவ் தான் நான். அதுக்காக PSSMல 40 வெப்சைட் பண்ணேன். இங்கே PMCக்கு வந்ததுக்கப்புறம் அரவுண்டு யூடியூப்பில் 4000 வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். என் தலைமையில் அவ்வளோ பண்ணியிருக்கோம் ஒர்க்ஸ் எல்லாமே. ஸோ அந்த மாதிரி my dear masters, ஏன் பற்றி சொல்கிறது கிடையாது. நம்மக்கிட்ட எது நம்ம கையில் அதிகமாக ஒரு குவாலிட்டேட்டிவாக செய்கிறதுக்கு ஒரு ஞானம் இருக்கோ அதற்கு தான் வந்திருக்கிறீங்க மாஸ்டர்ஸ். அது ஒரு செல்ஃப் சென்ட்ரிக்காக யூஸ் பண்ணாமல் இந்த உலக நன்மைக்காக நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த வேர்ல்டுக்கு நீங்கள் கனெக்ட் ஆகி இருக்கிற டெக்னாலஜி, இருக்கிற ஞானம் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இப்போ எத்தனை பேர் பிரமிட் மேக்கர்ஸ், அதாவது பிரமிட் கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியர்ஸ் இருக்கிறாங்க. அவங்கள எல்லாமே நிறைய டெக்னாலஜி தெரியும் அவருக்கு ஆல்ரெடி. எப்போ இந்த உலக நன்மைக்காக ஒரு பிரமிட் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி எண்ணம் வருதோ ஆட்டோமேட்டிக்காக அந்த டெக்னாலஜி எல்லாமே அவங்களுக்கு வருது. எப்படிப்பா செஞ்ச இந்த ஒர்க் எல்லாமே எதோப்பா தெரியல வந்தது, அவ்வளோதான். எப்படி வந்தது அப்படின்னு தெரியாது. ஸோ அது my dear masters. இன்றைக்கி ஒரு கான்செப்ட் சொல்ல போகிறேன் நான். இந்த கான்செப்ட் யாருக்கு அப்படின்னா, யாருக்கு துன்பங்கள் இருக்குது? கை தூக்குங்க.
யாருக்கு இல்லைன்னு கேட்கணும்.
ஆ ஆமாம் ஆமாம், சரி, அப்போ வேணாம்.
யாருக்கு இல்லைன்னு கேட்டிங்கன்னா
யாருக்கு தெளிவில்லையோ, யாருக்கு துன்பங்கள் இல்லையோ, அதாவது துன்பங்கள் இருக்கோ, யாருக்கு ரிலேஷன்ஷிப்ஸ் இஷ்யூஸ் இருக்கோ அவங்களுக்கு தான் இன்னையோட கிளாஸ், ரைட்? ஹெல்த் இஷ்யூஸ் ஆகட்டும், சோஷியல் இஷ்யூஸ் ஆகட்டும், டிஸ்டர்பன்சஸ் ஆகட்டும், டிஃபிகல்ட்டிஸ் ஆகட்டும், ஒரு வாழ்க்கையில் தெளிவில்லாமல் ஆகட்டும், பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். ஆனால் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருந்தாலும் பண்ண மாட்டோம். அது ஏதோ ஸ்டாப் பண்ணுது நம்ம. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்களுக்கு தான் இன்றைக்கி கிளாஸ், ரைட்? இந்த சொல்யூஷனை நான் கொடுக்கறது கிடையாது. புத்தர் 2500 ஆண்டுகளுக்கு முதல்லயே அவங்க கொடுத்துருக்காங்க. ஆனால் டீட்டெயில்டாக நாம் அதை ஆராய்ச்சியும் பண்ணல, ஆராய்ச்சி பண்ணவங்க சொல்ல, ரைட்? ஸோ அதுக்காக எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், நான் சின்ன விஷயமா இருந்தாலும் அதை பூத்த கண்ணாடி, அதாவது மேக்னிஃபைங் கிளாஸ் போட்டு நான் செக் பண்ணி அதில் எதுக்காக சொல்லியிருக்காங்க அப்படின்றத அந்த மூலத்துக்கு கனெக்ட் ஆகி அந்த ரீசர்ச் எல்லாம் பண்ணி அந்த விஷயங்கள் எல்லாமே நான் வாங்குவேன். அதுக்கப்புறம் தான் நான் கடைப்பிடிக்கிறேன் வாழ்க்கையில். இல்லைன்னா சொல்லியிருக்காங்க, வெயிட் பண்ணல, எதுக்காக சொல்லியிருக்காங்க அப்படின்ற காரணம் தெரியாமல் நான் அதை ஃபாலோ பண்ண மாட்டேன். ஃபாலோ ஆகணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்ததுக்கு அப்புறம் ரிட்டர்ன் வரக்கூடாது இல்லையா? ஸோ அதுக்காக அந்த அளவு கிளாரிட்டியோட வாழ்க்கை வாழ்கிறேன். ஸோ எனக்கு இருக்கிற கிளாரிட்டி இந்த கான்செப்டில் அந்த விஷயம் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். புத்தர் 2500 ஆண்டுகளுக்கு முதல்ல நிறைய தியானம் பண்ணார். அதாவது 70 குருமார்களுடன் சந்தித்து தியானம் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒருத்தர் பூஜை சொன்னாங்க, இன்னொருத்தர் யோகா சொன்னாங்க, இன்னொருத்தர் ஞானம் சொன்னாங்க, இன்னொருத்தர் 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 அது எல்லாமே சொல்லி கொடுத்தாரு. ஆனால் அவங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு கேள்வி தான், இந்த வாழ்க்கையில் இந்த துன்பம் என்பது எதுக்கு இருக்குது, இந்த இறப்பு அப்படின்றது எதுக்கு இருக்குது? அப்போது வரைக்குமே அரண்மனையில் இருக்கும்போது அந்த துன்பம் அப்படின்றது தெரியாது, அந்த இறப்பு அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது. ஒரு வாட்டி யாருக்குமே தெரியாமல் புத்தர் அவங்களுடைய ஃப்ரெண்டு 2 பேரும் வந்துடுவாங்க அரண்மனை விட்டு. அப்போது வெளியே வந்த உடனே ஒரு சாவு பார்ப்பான், என்ன இது அப்படின்னு கேட்பான். செத்து போயிருக்காங்கப்பா. செத்து போயிருக்காங்க அப்படின்னு என்ன அப்படின்னா, அவ்வளோதான், இந்த உடல் விட்டு போயிருக்காங்க அப்படின்னா இந்த உடல் நான் கிடையாதா, உடலில் இன்னொருத்தர் இருக்காங்களா? ஆமாம் இருக்காங்க. அவர் யார் அப்படின்னா அது எனக்கும் தெரியாது அப்படின்னு. சரி, அப்போனா நானும் ஒரு நாள் அப்படின்னா, ஆமாம் நீ மட்டுமே கிடையாது, இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு நாள் போக வேண்டியது தான் அப்படின்னு. இவங்களை எல்லாமே ஏன் அழுகுறாரு அவ இறந்தவங்க பார்த்து அப்படின்னா, விட்டு போயிட்டாங்களே, அவங்க மிஸ் ஆகிருக்காங்க, அதுக்காக அந்த ஃபீலிங் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறது அழு அப்படின்வாங்க. ஏ ஒரு மாதிரி ஆகுது உள்ள, அதான் அழு அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஏதோ எனக்கு தெரியாதது ஏதோ இருக்குது உள்ள அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி போயிடுவாங்க. போயிட்டு யாருன்னு கேட்டாலும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அந்த ராஜனை இந்த விஷயங்கள் எதுவுமே யார்கிட்டையும் புத்தர்கிட்ட பேசவே கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குமே, யாரும் சொல்ல மாட்டாங்க. சரி, அன்னைக்கு நைட்டு இந்த அரண்மனையும் வேணாம், இந்த போகங்களும் வேண்டாம், எனக்கு எதுவுமே தேவையில்லை. இங்கே இருக்கிறவங்களுக்கு யார்கிட்ட கேட்டாலும் இந்த இருப்பு பற்றி ஆகட்டும், பிறப்பு பற்றி ஆகட்டும், துன்பம் பற்றி ஆகட்டும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. நான் வெளியே போய் யார் கேட்டால் அவர் சொல்லுவாங்களோ உன்னை கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லாமல் வந்துடுவாங்க. அந்த ரெண்டு கேள்விக்கான பதிலுக்காக 70 குருமார்கள்கிட்ட சந்திப்போம். யாருமே சொல்ல மாட்டாங்க. ஒருத்தர் வந்து பூஜை பண்ணணுமா, இன்னொருத்தர் வந்து கோயிலுக்கு போகணுவாங்க, இன்னொருத்தர் வந்து அந்த மாதிரி நிறைய சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு சாலிட் ஆன்சர் மட்டும் கிடைக்கல. எவ்வளோ முயற்சி செய்வாங்க அப்படின்னா உள்ளே இருக்கிற மாமிசம் ரத்தம் கூட கம்மியாயிடும், சத்து இல்லாமல் போயிடும் உடம்புல. அந்த நேரத்து வரைக்குமே முயற்சி பண்ணிகிட்டே இருப்பான். ஓகே, கடைசி காலம் வந்தது, இன்னும் எனக்கு இந்த ஆன்சர் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி வெறுப்பாயிடும் அவருக்கு. ஒரு செடி கீழே, ஒரு மரத்து கீழே உட்காந்து ஐ ஆம் ஃபெயில்யூர் அப்படின்னு சொல்லி நினச்சி உட்காந்துருப்பான். அந்த நேரத்தில் அவங்களால பேசுகிறதுக்கு சத்து இல்லை, கண்ணு திறந்து மொத்தமாக கண்ணு திறந்து பார்க்குறதுக்கும் இல்லை, இங்கிருந்து அங்கே போகிறதுக்கான ஒரு சத்து கூட இருக்காது. ஒரே ஒன்றுத்துக்கு தான் இருக்குமே, அது எது அப்படின்னா சுவாசம். அந்த சுவாசம் ஆடுறதுக்கு தவிர்த்து வேறு எந்த வேலை செய்கிறதுக்காகவும் அவங்களுக்கு அந்த எனர்ஜி இருக்காது. அந்த நேரத்தில் அவங்க அப்படியே உட்காந்துருவாங்க அந்த செடி கீழே. அப்போ அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த சுவாசத்தின் மீது மட்டுமே கவனிக்க ஆரம்பித்தால் ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு அந்த தியான நிலை அப்படின்றது ஏற்படும். தியானத்தில் உட்கார்ந்த உடனே அப்படி உட்காந்துருப்பான், அப்படி ஏந்திரிச்சு உட்கார்றதுக்கான ஒரு எனர்ஜி அப்படின்றது அவங்களுக்கு கிடைக்கும். அந்த காஸ்மிக் எனர்ஜி உள்ளே வரும்போது.